ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வீடு இல்லாதவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு Pradhan mantri awas Yojana வீடு வழங்கும் திட்டத்தின் மூலமா வீடு வழங்கிட்டு வராங்க. இந்த திட்டத்தில் புதிய அப்டேட்டை மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. அந்த அறிவிப்பு என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெகுலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Subscribe to my channel.
மத்திய அரசு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக Pradhan mantri awas Yojana என்ற திட்டத்தின் கீழே மானியத்தோடு வீடு கட்டி கொடுக்கிறது. இந்த திட்டத்தின் கீழே 2.67 லட்சம் வரையில் மானிய உதவி வழங்கப்பட்டு வருது. 2022ஆம் ஆண்டுக்குள் 20 லட்சத்துக்கு அதிகமான வீடுகளை கட்டி முடிக்க இந்த திட்டத்தில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கிய குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு வீட்டு கடன்களுக்கான வட்டி மானியங்களும் இந்த திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்டு வருது. இந்த நிலையில இந்த திட்டத்தில் பயன்பெற்றவர்களுக்கு மேலும் ஒரு சலுகை கிடைக்க உள்ளது. அதாவது இந்த திட்டத்தில் விண்ணப்பித்தவர்கள் திடீரென்று இறந்துவிட்டாலோ அல்லது விபத்து ஏற்பட்டு உடலில் குறைபாடு ஏற்பட்டாலோ அவர்களுக்கு காப்பீடு வழங்க இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளது. இதற்கான ஆலோசனை தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கோரிக்கை ஏற்பட்டவுடன் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு காப்பீடு உதவியும் கிடைக்கும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ Pradhan mantri awas Yojana அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம். இந்த திட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு மானிய முறையில் வீடு கட்டித்தர பணம் வழங்குறாங்க. இந்த திட்டத்தில் பயன்பெறுறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் எல்லாம் இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ முடிவு வரும், பார்த்து பயன்பெறுங்க. இந்த திட்டத்தில் புதுசாக இப்போ ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதான் என்னென்னா, இந்த காப்பீடு திட்டம் சொல்லிட்டு ஒன்று இணைக்கிறாங்க. அதாவது இந்த திட்டத்தின் மூலமா யாரெல்லாம் வீடு கட்டிட்டு இருக்கீங்க, இல்லை வீடு கட்டி முடித்தவங்க, இவங்களுக்கு வந்து காப்பீடு கொடுக்குறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த குடும்பத்தில் இருக்கிற தலைவர் வந்து யார் பேரில் வீடு கட்டிங்களோ அவங்க வந்து இறந்துட்டாலோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது விபத்து ஏற்பட்டு ஏதாவது குறைபாடுகள் ஆனாலோ அவங்களுக்கு வந்து காப்பீடு கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது மூலயமா அவங்க வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த திட்டம் உதவும் அப்படின்றத மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்தின் மூலயமா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் உண்மையாலுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டம் தான். இந்த Pradhan mantri awas Yojana அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம் அந்த அளவுக்கு எல்லாருக்குமே கிடைச்சதா வீடு அப்படின்னாக்கா அது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இந்த ஒரு திட்டத்தின் மூலயமா எல்லாருக்கும் கிடைக்குதோ இல்லையோ, பட் ஏற்கனவே பயன் பெற்றவங்களுக்கு இந்த காப்பீடு திட்டம் வந்து கிடைக்குன்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2022க்குள்ள அனைத்து மாநிலங்களும் அதிகப்படியான வீடுகள் வந்து கட்டித்தரணும் அப்படின்ற ஒரு மையக்கல்லாக இருக்குன்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டம் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நீங்கள் யாராவது இந்த PMAY Pradhan mantri awas Yojana திட்டத்தின் மூலமா பயன்பெற்றவங்களா இருக்கீங்களா? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சினா ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.